மீடியா கூட துப்பாக்கிச்சூடு, மோட்டார் சைக்கிள் கண்டுபிடிப்பு. யாழ்ப்பாணம் கடற்கரையில் கரையொதுங்கிய பௌத்த சிலை. புத்த சிலை அகற்றப்பட்ட விவகாரம். ஜனாதிபதி அநுரவுக்கு தேரர் கடிதம். ஜனாதிபதி தமிழரசு கட்சியினருக்கிடையில் சந்திப்பு. மீடியா கூட கிரலக்ககவல சந்தையில் உள்ள உணவகம் ஒன்றுக்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டுக்கு வந்ததாக சந்தேகிக்கப்படும் மோட்டார் சைக்கிளை பாத்தேகம போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். பாத்தேகம போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய பெடபொல பாத்தேகம வீதியில் அம்பேகம அம்பலத்துக்கு அருகில் கைவிடப்பட்டிருந்த குறித்த மோட்டார் சைக்கிள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கி சூடு நடாத்தியவர்கள் மீடியா கூட அலுத்வெல ஊடாக பாத்தேகம நோக்கி பயணிக்கும் போது மோட்டார் சைக்கிளை வழியில் விட்டு சென்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள 3 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. மீடியா கூட போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் தலைமையில் சம்பந்தப்பட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சருமான FJ Woodlet தெரிவித்தார். மீடியா கூட கிரலக்ககவல பிரதேசத்தில் உள்ள உணவகம் ஒன்றில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் ஒரு பெண் உயிரிழந்தார். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் உணவகத்தின் காசாளராக கடமையாற்றிய பெண் மீது எவ்வாறு துப்பாக்கி சூடு நடாத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த அந்த பெண் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் மீடியாகொட பிரதேசத்தைச் சேர்ந்த 48 வயதுடைய பெண் என போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கி சூட்டுக்காக பிஸ்டல் வகை துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாக போலீசார் சந்தேகிப்பதுடன் இரண்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற குழுக்களுக்கு இடையிலான மோதலின் விளைவாகவே இந்த துப்பாக்கி சூடு இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் வளலாய் பகுதியில் உள்ள கடற்கரையில் நேற்று பௌத்த மதத்துடன் தொடர்புடைய சிலை ஒன்று கரையொதுங்கியுள்ளது. கரையொதுங்கிய சிலையின் கைகள் சேதமடைந்த நிலையில் காணப்படுவதனால் இது வேறு நாட்டவர்கள் தங்கள் நாட்டுக்கடலில் போட்ட சிலையாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. மியன்மார் நாட்டிலும் பௌத்தர்கள் வாழ்கின்றனர். அங்கு உயிரிழந்தவர்களின் நினைவாக கடலில் விடப்படும் மூங்கிலான தெப்பங்கள் கடந்த காலங்களில் வடமராட்சி பகுதிகளில் கரையொதுங்கியுள்ளது. அதேபோல சேதமடைந்த இந்த சிலை கடலில் போடப்பட்ட நிலையில் அது வளலாய் பகுதியில் கரையொதுங்கி இருக்கலாம் என நம்பப்படுகின்றது. குறித்த சிலை தற்போது வளலாய் கடற்தொழிலாளர் சங்க கட்டடத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. சிலை கரையொதுங்கியமை தொடர்பாக அச்சுவேலி போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். திருகோணமலையில் உள்ள கோயில் வளாகத்திலிருந்து புத்த சிலையை காவல்துறையினர் அகற்றிய சம்பவம் தொடர்பாக இலங்கை அமரபுர மகா நிக்காயாவின் பிரதம மதகுரு கரகொட உயங்கொட மைத்திரி மூர்த்தி தேரர் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். திருகோணமலையில் உள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரை 1951ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருவதாகவும் அது இலங்கை அமரபுரம் மகா நிக்காயாவுக்கு சொந்தமான ஒரு விகாரியாக பௌத்த விவகாரத்துறையின் கீழ் முறையாக பதிவு செய்யப்பட்ட விகாரி என்றும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் 2014ஆம் ஆண்டில் அப்போதைய ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட மானிய பத்திரத்தின் மூலம் விகாரை அமைந்துள்ள நிலத்தின் உரிமை உறுதிப்படுத்தப்பட்டது என்று அது குறிப்பிடப்படுகின்றது. இந்த உண்மைகள் இருந்த போதிலும் சட்டப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்ட விகாரைக்கு அதில் வசிக்கும் துறவிகளுக்கும் எதிராக நில உரிமை அதிகாரப்பூர்வமாக வழங்கப்பட்ட போதிலும் அச்சுறுத்தல்கள் மற்றும் சவால்கள் சங்கத்தினருக்கு மட்டுமல்ல பௌத்த பொது மக்களுக்கும் ஆழ்ந்த துயரத்தை ஏற்படுத்தியுள்ளன. நேற்று நடந்த சம்பவங்கள் வன்மையாக கண்டிக்கப்படுகின்றது. விகாரை வளாகத்திலிருந்து புத்த சிலையை அகற்றி துறவிகளை தாக்கிய போது காவல்துறையினர் யாருடைய அறிவுறுத்தலின் பேரில் செயற்பட்டார்கள் என்றும் அந்த கடிதத்தில் மேலும் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலின் காரணமாக விகாரையின் தலைமை தேரர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டியிருந்தது என்றும் இந்த சம்பவம் அரசியலமைப்பின் 9வது பிரிவை அப்பட்டமாக மீறுவதாகும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காவல்துறையினரின் இந்த சட்டவிரோத நடத்தையை வன்மையாக கண்டிக்கின்றது. மேலும் இந்த விவகாரத்தை உடனடியாக ஆராயுமாறு ஜனாதிபதியை வலியுறுத்தியுள்ளது. கட்டிடத்தை அகற்றக்கூடாது என்றும் விகாரை வளாகம், விகாரை மற்றும் அங்கு வசிக்கும் துறவிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் குறித்த கடிதத்தில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியினருக்கும் இடையில் நாளை மறுதினம் வியாழக்கிழமை பிற்பகல் 1 மணிக்கு கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்தில் நேரடி பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. தம்முடன் பேச்சுக்கு நேரம் ஒதுக்கி தருமாறு தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam மற்றும் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran ஆகியோர் ஒப்பமிட்டு அனுப்பி வைத்த கோரிக்கை கடிதத்தின் அடிப்படையில் இந்த சந்திப்புக்கு ஜனாதிபதி செயலகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சந்திப்புக்கான தினத்தையும் நேரத்தையும் ஜனாதிபதி செயலகம் நேற்று தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் MA சுமந்திரனை தொடர்பு கொண்டு அறிவித்துள்ளது. தமிழரசு கட்சியின் சார்பில் அதன் தலைவர் பொதுச் செயலாளரோடு கட்சியின் 8 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாளை மறுதினம் நடைபெறவுள்ள இந்த சந்திப்பில் பங்கு பெற்றுள்ளனர். இன பிரச்சினைக்கு தீர்வு, மாகாண சபை தேர்தல், 13வது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தல் மற்றும் திருகோணமலை கடற்கரையில் அமைக்கப்பட்டு வரும் பௌத்த வணக்கஸ்தலம் மற்றும் அங்கு அடாத்தாக நிறுவப்பட்ட புத்த சிலை ஆகியவை உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து தமிழரசு கட்சியினர் இந்த சந்திப்பில் ஜனாதிபதியிடம் வலியுறுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. உங்களை நம்பி, நீங்கள் சொன்னதையெல்லாம் நம்பி உங்களுக்கு வாக்களித்த தமிழ் மக்களுக்கு நீங்கள் முழுமையான துரோகத்தை இழைத்திருக்கின்றீர்கள்.
என தேசிய மக்கள் சக்தி அரசை கடுமையாக சாடி நேற்று நாடாளுமன்றில் உரையாற்றினார் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி. நீதி அமைச்சு மீதான விவாதத்தின் போது திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோதமாக பௌத்த வணக்கஸ்தலம் அமைக்கப்பட்டு வருகின்றமைக்கும் அங்கு அடாத்தாக புத்த சிலை நிறுவப்பட்டமைக்கும் எதிர்ப்பு தெரிவித்து உரையாற்றும் போதே கஜேந்திரகுமார் எம்பி இதனை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், திருகோணமலையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட புத்த சிலையை நேற்று முன்தினம் இரவு அகற்றிய போது சாதாரண சிங்கள மக்கள் அதை எதிர்க்கவில்லை. ஏனெனில் இனவாதத்தையும் மதவாதத்தையும் நீக்குவதாக நீங்கள் சொன்னதை நம்பி அவர்கள் உங்களுக்கே வாக்களித்தார்கள். இங்கிருக்கும் திருகோணமலைக்கான தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினரையும் அவர்கள் தெரிவு செய்திருந்தார்கள். நீங்கள் நேற்றிரவு எடுத்த நடவடிக்கையை எதிர்த்ததெல்லாம் சிங்கள காடியர்கள் மட்டுமே. அதைக் கண்டு நீங்கள் உண்மையில் பின்வாங்கி இருந்திருக்க கூடாது. அந்த இனவாத மதவாத காடித்தனத்தைக் கண்டு பின்வாங்கி இருந்திருக்க கூடாது. உண்மையில் நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டுமெனில் மக்களிடம் சென்று எது சரி எது பிழை என்பதை, எப்படியான அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நேர்மையுடன் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக நீங்கள் இப்போது செய்ததெல்லாம் நீங்கள் சொன்னதை நம்பி உங்களுக்கு வாக்களித்த தமிழ் மக்களுக்கும் உங்களுக்கு வாக்களித்த சிங்களவர் அல்லாத வாக்காளருக்கும் முழுமையான துரோகத்தை இழைத்திருக்கிறீர்கள் என்று தெரிவித்தார்.